எல் எஸ்டோத அந்தர் நம்ம இம்மின் மதிபிட்டுல ನಂಗ ನಿಗದ್ರಾ ಕೊಡುದಲ್ದ ನಮ್ಮಗು ನಿಗ್ರ ಯಾಕ ಹೆಂಗ ನಶನ ಇಳಿಸ್ತೇನೆ ನಿಗ್ರಹ ನಿಮ್ಮ ನಿಮಗ್ ನಿಗ್ರ ಕೊಡ್ತಿದ್ದೆ ನಿಮ್ಮವ್ವನ ಕೈಯಾಗ ಇಷ್ಟ ದಿನ ಬಾಳೆ ಬರೀಗಿದ್ದೆ ದೊಡ್ಡದ ಚಟಿ ಗಮ್ ಉಟಿ ಗಮ್ ಅಡಗಿ ಮನಿ ಕಾಲಿಟ್ಟ ಎಲ್ಲ ಏನು ತಿಂತಾಳ ಗತೆ ಮಾಡ್ತಿದ್ರು ಮೂರ್ ಹತ್ಕಿಂತ ಒಂದ್ವತ್ ಉಂಡ್ರ ಹಂಗಸ್ ತೋರ್ಸ್ತಿದ್ಲು ಗೊತ್ತೈತಾನಂದಾರ ಇಲ್ಲಿ ಮಾತಾಡಕ್ ಮತ್ತ ಅಡ್ಗೆ ಉಡೇಶ್ ಉಡೇಶ ಅಂತಿದಿ ತೋರಿಸ್ತಿದ್ಲ ನಮ್ಮವ್ವ ಮೊಸರಿ ಮನ್ಯಾಗ ಆ ಮೊಸರಿ ಇರ್ತೈತಿ ಅಡಿಗೆ ಮನ್ಯಾಗ ಅಡಿಗೆ ಎಷ್ಟ್ ನೀನ್ ಹೇಳ್ತಿ ಅಂತ ಹೇಳಿ ತೋರಿಸ್ತಿದ್ಲ ಮತ್ತೆ ಕಾಳು ಕಡಿ ರೇಟ್ ಹೆಚ್ಚಿಗೆ ನೋಡು ಕೆಡಸ್ಬೇಡ ಅಂತ ಹೇಳ್ತಿದ್ಲು ಅದಕ್ಕೆ ನನಗೆ ಸಿಟ್ಟು ಬರ್ತಿತ್ತು ಈಗ ನಿಮ್ಮವ್ವ ಅಂದ ಸುದ್ದಿ ಬಿಡ್ರಿ ನಿಮ್ಮ ಸುದ್ದಿ ಹೇಳಿದ್ರಿ ಕುಡ್ಕೊಂಡು ಯಾಕೆ ಮನಿಗ್ ಬಂದ್ರಿ ಇವತ್ತೆ ಮನ್ಯಾಗ ಮೊಮ್ಮಕ್ಳು ಮಗ ಸಸಿ ಮನಿಗ್ ಬಂದಾರ ಮರ್ಯಾದೆ ತಿರ್ಬೇಕಂತ ಮಾಡ್ರಿ ನಂದು மரியல தாச கி தண்ணி ஏன் மக சசி ஹோத மேல மொம் மக்கள் நோட்ரி சசி மனிங் மொமக்கள மனியாக சிதக்க நோட்ரி கூட கடஸ்தி சாக்கி அது ஏனரி அமேல் மாத்தாட்ர்த்த நீளஹோகிரி அல்க்கர நீங்க எஸ் லக்க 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 அந்த எஸ்டீத்தி மாத் மாத்தாடத்திழி மாதாடங்க மாத்தாடு ஏன்ிப்பா இவாகு நாய் ஒது ஒதர் தான் மாதாட்ரேர நூர் எக்கரே மாண்டி ஜென்பட்ரிப்பா குடது வந்து கிழி கதை மாதாத்தி ஜிங்க நடித்தீ நவில் கதை குணித்தி அந்த பர்தான அவ் திமுக இல்ல ஆளவ் மனிவரீ ௌட்ரே நிமித்தி அவ்வளே நாக்கர் நோட் குத்தியாக தண்ணா அல்வாட் அட்லி பிட் பிட்டு நோட் சப்பாத்தி மாத்தியா நான் இன்னொந்துட்டி பிட்டு கந்தி லத்தி குணி தந்த துருக்கத்தி அந்தி நன் எண் அது அல்லவாய் நான் எண்கி எஸ் வட்ட வந்து நானும் ஆஹ் ஏன்கூ தகண்டிங் மாராட இசிங் குடியத தாட் அஸ்டமேன் இன்னொன்னு கூத கார் முலே புடஸ்ேன் அந்தேனி சும்மா குத்தார நோடுப்பா குட் நம் ஏன் பா ஒல ஐத்தி நம் அது இல்ல துடுக்கொண்டே மத் இன் கிராகி மாத்திர்தாவெல்லவா இன்னொடி ஜோர கிவி ஒழக தமட்டி அரிய நான் பாழலுட்டு இவ் சாந்தி கலக்கி குடது வந்து ஓதராடது நோட்ர நன் மைய நோட்ரி அஷ்டிட்டு நன்காக ஐத்தே இல்ற ஒன்ட்டு சாதா சொன்னி கத்தி வயசாகப்பா எண்டிகடேன மணி மாதாடஸ்க்கொள்ள கல்லக்கார நன்கன்னாத்தாரோடன்னாத்தார்த்தாக கேஸ்க்கேன நான் ஏன் கல்லவன் தடீவா நானும் ஐடியா கொட்டிவா நானும் அந்த பார்த்தார்க்குல்லாடவா கௌட்ர எஸ் சோதர்வா இன்னொந்தி கல்லக்கார இன்னொந்த்ஹத் சத்தி கிவி தமிட்டிங்